தொண்டை மண்டல அறக்கட்டளை மூலியமாக வைத்திய குறிப்புகளை சொல்லலாம் என்று பலர் பல வகையான முறைகளிலே இங்கே பேசினார்கள். நான் சுமார் ஒரு இரண்டு மூன்று மூலிகைகள் மட்டும் சொல்கிறேன். நமது க கீழாநெல்லி கீழாநெல்லி உங்கள் வீட்டு அருகிலே இருக்கும். அந்த மூலிகையை வந்து சாதாரணமாக கையிலே பறித்து கொஞ்சம் வெறும் வயிற்றிலே சாப்பிட சாப்பிட்டால் உங்களுக்கு பித்தத்தினுடைய நோய்கள் அனைத்தும் தணியும். அதோடு நல்ல பசி இருக்கும். உடல் கோளாறு உள்ளவர்கள் மேல் உடலுக்கு மேல் கோளாறு உள்ளவர்கள் கீழாநெல்லியை பறித்து அம்மியில் அரைக்க வேண்டும். அதாவது காரம் இல்லாத அம்மியில் அரைத்து உடல் முழுவதும் தேய்த்து குளிக்க வேண்டும். தேய்த்து குளிக்கும் போது உடலே வந்து ஒரு அளவுக்கு உங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சியை வந்து காணலாம். செய்து பார்த்தால் தான் தெரியும். அதோடு நமது இந்த என்ன மூலிகை சொன்னார்களப்பா, கரிசாலை. கரிசாலை என்பது கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி என்பது காயக்கற்ப மூலிகை. அதோடு ஒரு சித்தர் பாடல் உண்டு. காக்கை கரந்தை கருநீலி கருங்கையான் வாக்கில் நல்ல வல்லாரை இவை ஐந்தும் அரைத்து உண்பீரில் ஆக்கைக்கு இல்லை அழிவு ஆயிரத்தி எட்டு ஆண்டு. இந்த மூலிகை அதாவது கருப்பு மூலிகைகள். மூலிகையிலே வந்து கருப்பு இனம் ஒன்று உண்டு. அந்த கருப்பு இனத்துக்கு நல்ல சிறப்பு உண்டு. அந்த மூலிகைகளை கண்டுபிடித்து அந்த சாப்பிட்டால் ஆயிரத்தி எட்டு ஆண்டு வாழலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த கரிசாலை என்பது ஒரு காயம் காயம் பட்டால் கூட போதும், அந்த கரிசாலையை கொஞ்சம் அரைச்சி கட்டினா போதும், அந்த வடு கூட இருக்காது உங்களுக்கு, வடு கூட மறைந்து விடும். அந்த அளவுக்கு கரிசாலை. அதே போல் கல்லீரல், கல்லீரலில் அதிகபட்சம் செயல்படுவது கரிசாலை தான். கல்லீரல் என்பது நமது உடலின் தொழிற்சாலை. அதே போன்று விஷம் அருந்தியவர்களுக்கு அதை பயன்படுத்தும் போது அந்த இதை ஈரலை தான் கட் பண்ணிட்டு போயிட்டு அதை தான் வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. அதில் தான் அந்த விஷத்தன்மையெல்லாம் அடங்கி இருக்கும். அந்த அளவுக்கு சில்லறை விஷங்கள், சில்லறை விஷங்களை வந்து பித்த நீர் எடுக்கும். இப்போ நம்ம சாப்பிட்றதுல எவ்வளோ வந்து சில்லறை விஷங்கள் இருக்கிறது. இதெல்லாம் வந்து நமது அந்த கல்லீரலில் போய் சேர்ந்து எல்லாமே படிமமாக தான் ஆகும். கல்லீரல் மட்டும் பாதித்தால் ஒன்று ஒன்றாக வரும் இதயம் அனைத்தும். அதோடு எமது இதிலே பார்க்கும்போது பிபி என்று சொல்வார்கள், இரத்த அழுத்தம். இரத்த அழுத்தம் ஒரு நோயே கிடையாது. டென்ஷன், அதாவது ம மனது தான் வந்து காரணமே அதற்கு. நல்ல டென்ஷன் வரவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் கண்ணை மூடி படுத்தால் போதும், அது உடனே குறைந்து விடும். அதே போல் சர்க்கரை, சர்க்கரைன்றது நோய் கிடையாது, நோய் ஆக்கி விட்டார்கள் தற்சமயம் உள்ளவர்கள். இப்போ சர்க்கரைக்கு மாத்திரை போடுவார்கள், போட்டால் போகவே போகாது. ஒரு ஒரு வாரம் விட்டு போட்டு பாருங்கள், சர்க்கரை கம்மியாகும். மாத்திரை போட்டால் உடலில் அப்படியே தான் இருக்கும். அதற்காக தான் இந்த மருந்து மாத்திரைகள் சாப்பிடு. பிபிக்கு அது போல தான். ஆ வைத்திய டாக்டர்கிட்ட போனாக்கா உடனே சொல்லிடுவாங்க சாகிற வரைக்கும் போடணும்னு. காரணம் என்னென்னா இந்த மாத்திரையில தான் சாகிறது.
மாத்திரையை நிறுத்தி போட்டு பாருங்கள், உங்களுக்கு அது இதாக இருக்கும். அதே போன்ற சர்க்கரை உள்ளவர்கள் நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். உணவை வந்து நன்றாக மென்று சாப்பிட்டால் வாயிலே பாதி ஜீரணம் ஆகிடும் உங்களுக்கு. உடலில் போனால் எல்லாம் ஜீரணம் ஆகும். அந்த ஜீரண சக்தி நன்றாக இருந்தால் சர்க்கரை என்பது இருக்காது. ஆனால் யாரும் செய்வதில்லை. அதோடு நமது நாட்டு உணவை சாப்பிட வேண்டும். தற்சமயம் இருக்கிற உணவுகள் இல்லை. தற்சமயம் பாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு பாஸ்ட்டாக போயிடுறாங்க ஜனங்க, அவ்வளோதான். ஆகையால் நமது நாட்டு உணவுகள். அதே போன்று எல்லோருமே வந்து ஒரு தானியங்களை ஒரு வேளை சேர்த்து கொள்ளுங்கள். கம்பு, கேழ்வரகு, சோளம் இந்த மாதிரி இருக்கிறது. அதை வந்து ஒரு நேரம் அந்த நாளிலே வந்து அப்படி தான். இப்போ பார்த்தா என்னது, பள்ளிக்கு போகிற பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கொடுத்து அனுப்புகிறாங்க, சாக்லேட்டெல்லாம். அப்போ கிடையாது, கம்பு உருண்டை கொடுப்பாங்க, இந்த புடலங்காய் உருண்டைன்னு ஒன்று கொடுப்பாங்க, எள்ளு உருண்டைன்னு கொடுப்பாங்க. இப்போ இதெல்லாம் சாப்பிட்டு தான் இப்போ பாருங்கள், எனக்கு எழுபத்தாறு வயசாகுது, இன்னும் ஒன்றும் இல்லை நோயில். காரணம் என்னென்னா இதுதான் நம்ம தமிழர் உணவு. ஆ சரி, அந்த இந்த அளவுக்கு நீங்கள் அதே போல் இது நமது நீராகாரம். இப்போ மேலை நாடுகளிலே வந்து நீராகாரம் பாட்டில் அடித்து விற்கிறாங்க, எல்லாம் வாங்கி சாப்பிட்டு நல்லா இருக்காங்க. இப்போ நம்ம அங்கே இருக்கிற இதெல்லாம் கொண்டாந்து இங்கே விட்டுட்டாங்க. பிரச்சனைகள் வந்து இதுதான். இப்போ பெரும்பாலும் நோய் வர்றதுக்கு தான் எல்லாமே விற்கிறாங்க. ஜனங்க அதை வாங்கி சாப்பிட்டு எல்லா நோயும் வர வச்சுக்கிறாங்க. இது வந்து நம்ம தான் அறிவுபூர்வமாக நம்ம தான் தெரிஞ்சு அதை பழக்கப்படுத்திக்கணும். யாருமே பார்க்குறாங்க, இப்போ ரெண்டு பேர் வேலைக்கு போய் வருவாங்க, புருஷன் பொண்டாட்டின்னு வச்சுக்கோங்க. வந்தவுடனே எங்கடா போய் சமைக்கிறது, எல்லாம் பாத்திரம் கழுவணும், அதை கழுவணும், போய் ஒரு சிக்கன் ரைஸ் வாங்க, பாதி பாதி சாப்பிட்டு படுத்துக்கலான்னு. அப்போ அந்த அஜினோமோட்டோ என்று ஒன்று போடுவார்கள். அதிலே அதிலே வந்து என்னென்னா எலும்பை உருக்குகிற தன்மை இருக்கிறது. இன்றைக்கே கல்யாணத்துலலாம் ஆட்களை வாங்கி போட்டுறாங்க. ஆகையாலே வந்து எல்லாரும் நமது நாட்டு உணவை சாப்பிடுங்கள். நான் அதே போல் ஆரோக்கியமாக இருங்கள். அதோடு பேச நேர இன்மை காரணத்தால் இதோடு முடித்துக் கொள்கிறேன். மீண்டும்.